அடியே சொன்னா இங்க எதுக்கு கூப்பிட்டு வந்த புதருக்குள்ள?
என்ன
யோ மூதே மாமா, அவன் தான் இல்லை இல்லை, ஆம்பளை வசதி பேசு மாமா.
ஏன் ஆமாம், எனக்கும் தெரியல, நான் இருக்கிற மாதிரியாவே பேசிட்டு இருக்கிறேன்.
ஆ சரியான முட்டாள் ஆகிறியா நீ?
ஆ
அப்பா, எல்லாமே எனக்கு தான் மன போற, கொஞ்சம் பொறுத்துக்க.
ஏ அவனை பார்த்தா முரட்டு பீஸாக இருக்கிற ரெண்டு ரூமுக்குள்ளே கொண்டு போய் அவன் ஏதோ பார்த்துட்டு பார்த்து ஓடியாந்துட்டு போறான்டி.
மாமா
அவனுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு தான் பிரச்சனை.
மாமா
ஆ
சித்தப்பா
உங்கள் மாவுளுக்காக பாரு மாமா.
ம்
நீ அவ்வளோ
எல்லாம் நாங்கள் இருக்கோம் சித்தப்பா.
மாவுளுக்கோசரம் எல்லாத்தையும் பார்ப்பேன், அவன் என்ன பார்க்க முடியாத.
மாமா
சித்தப்பா நாங்கள் இருக்கோம் சித்தப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்
ஏ நீங்கள்
மாமா எவ்வளோ
தங்கச்சிக்காண்டி, தங்கச்சி வாழ்க்கைக்காண்டி பார்க்கணும்.
பார்ப்பீங்கடா, அவன் என்ன பார்க்க முடியாதுடா.
என்னப்பா இது கூட பெத்த பிள்ளைக்கு பண்ண மாட்டியாப்பா?
சரி பாரு, இறங்கி வந்து கேட்குது சித்தப்பா.
அவன் வந்து
நீ குனியாத மாமா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது
ஐயய்யா, இந்த படுப்பாயிலுடைய மாலை வரனா ஒன்றும் அவனுங்கள்ட்ட என்ன தான் பண்ண முடியும்?
இப்போ கோட்டுக்காண்டி மட்டும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தா இப்போ மகளுக்காண்டி பண்ண மாட்டியா?
ஆ
கோட்டுக்காண்டி மட்டும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தா மகளுக்காண்டி இது பண்ண
ஆ
மாமா.
மாட்டியா?
நான் போட்ட இடத்துல ஒன்றும் பிரச்சனை
ஆ
மாமா
இல்லை, உங்களுக்கு பிரச்சனை தான் வரும்னு நினைக்க
சித்தப்பா
மாமா இங்க பாரு மாமா.
பயமா.
நாங்கள் பார்த்துக்கிறோம் சித்தப்பா.
ஆ ஆ ஆ
மாமா அவன் என்னென்னவோ தேவை மாட்டான், உன் மாவளுக்காக
சித்தப்பா நாங்கள்
ஆ
5 நிமிஷம் பொறுத்துக்கோ
பார்த்துக்கிறோம் போ.
ம்
5 நிமிஷம் என்னன்னு எங்கே போகிறதுக்கிறது?
ஏ நீ என்ன அவர் வேற மாதிரி பேசுகிறாப்புல, பார்த்துக்க.
ஏய் அரிப்பா அரிக்குதுடா வேறையா.
இங்கே பா, இப்பயே அரிக்குதான்.
மாமா.
ஆ ஆ
அளவு சரியாக தைக்கல மாமா, அடுத்த முறை நல்லா தைச்சிடலாம். அளவு எடுத்து சரிங்க மாமா.
அதான் இங்கே தான்டா. ஏய் இவன் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு சொரிக்கிறான் பாரு.
அப்பா நான் வருவேன், செத்து
ம்
ஆமா
பேசுவான், அதோட போக முடியாது.
ஆ என்ன பேசுவான்?
என்ன பேசுவானா?
ஆ
ஏதோ ஏதோ பேசுவான், அதெல்லாம் உனக்கு எதுக்கு மாமா?
என்ன பேசுவான்? உன்கிட்ட பேசுனா போறான், என்ன பேச போறானா?
ம்
அடுத்து நாங்கள் வந்துடுவோம்.
உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை,
மாமா
எங்களுக்கு
அவனுக்கு தான் பிரச்சனை வந்துடும்.
மாமா
தங்கச்சிக்காண்டி பண்ணு சித்தப்பா, வேணா சித்தப்பா.
ஆ சரி சரி.
மாமா நாங்கள் அப்படி மறுவை தான் நின்று இருப்போம்.
ஆ ஆ
ஏதாச்சும் பண்ணான்னா ஒரே குரலை விடு,
சத்தம் மட்டும் கூட நாங்கள் ஓடி வந்துடுவோம்.
ம்
ஓடி வந்துடும். சாத்து சாத்துன்னு சாத்திடலாம் அவனை.
உங்கள் மேலே பை வந்துருண்டா.
ம்
உங்களை பார்த்தா தான்டா ஒரே பயமாகவே இருக்கு.
மாமா
நீங்கள் பார்க்குற பார்வையே மூஞ்ச பார்த்து பேச மாட்டேன்றீங்களா? ஆ ஆ நீங்கள்
என்ன மாமா இப்படி பேசுகிற?
எங்களுக்கு உன்னை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்கு,
பார்க்குற
மாமா மூஞ்சியா பார்க்க முடியல மாமா.
சிரிப்பா இருக்குது சித்தப்பா.
ம்
ஏய் நீங்களே இந்த பார்வை பார்க்குறீங்க, அவன் எந்த பார்வை பார்க்குறான்?
மாமா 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 மூஞ்சியா பார்க்க முடியல மாமா.
ஆ
எப்படி இந்த மூஞ்சியை பிடிச்சிச்சுன்னு தெரியல.
அது அவனை தான் கேட்கணும். மாமாவை கேட்டால் என்ன சொல்லுவார்?
நம்மளுக்கே ஒரு பார்வையா இருக்கு சித்தப்பா.
டேய் மூஞ்ச பார்த்து பேசுகிறா.
நம்மளையே மாமா
அப்பா வரப்போறா, நீ ரெடியா?
தொண்டை ஒரு மாதிரியாக வறண்டு போயிருக்கு, ஒரு தம் ஒன்று போடலாமா?
சித்தப்பா அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஒரே டென்ஷனாக வேறையா இருக்குது, நீங்கள் பண்ணுறது வேறையா.
அம்மா
அப்பா வாடடிச்சுன்னா கண்டுபிடிச்சிருவானப்பா.
மாமா வா.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிறேன்? ஒன்று என்னை ஆம்பளைன்னு ஒன்று அவன் கண்டுபிடிக்கல, அது இங்கே எது கண்டுபிடிக்க போகிறான்? இதை குடிச்சிட்டு நான் சமாளிச்சுக்கிறேன். நான் அப்போ எப்படியே ஒரு சின்ன சின்னதாக
சரி மாமா.
ஐயே
ஒரு ஒரு துண்டு குடிச்சிக்கணும்.
ஐயா இவர் என்னதான் அது
இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு, கண்டுபிடிச்சிருவானே.
நீங்க தம்மு ஏமா அவன் வாடை வச்சு கண்டுபிடிச்சிருவான் சித்தப்பா. வேணாம் சித்தப்பா,
ஏ ஒரே காலை பிடிச்சி ஒரே மாதிரியே இருக்குதுடா,
சித்தப்பா வேணாம்.
குடிக்கிறனால ஒண்ணுமில்ல,
தொண்டெல்லாம் நம்ம நம்மன்னுதுடா.
ஐயே
ஒரே ஒரு
இருங்க ஒரு நிமிஷம்.
அதான் முட்டாய் வச்சிருப்பேன், முட்டாய் போட்டு போ சித்தப்பா.
தம்மு மட்டும் அடிச்சு
தொண்டை கரகரன் அதான் பயமா இருக்கு.
குடிக்கிறனால ஒண்ணுமில்ல, வாடை அடிக்குமே.
வாடை அடிச்சா கண்டுபிடிச்சிருவான்.
அதுதான் எனக்கு பயமா இருக்கு.
அதே நம்ம அடுத்து வந்து பண்ண முடியாது.
என்னால் அடிக்காமல் இருக்க முடியாதுடா.
ஒரு நிமிஷம், அப்படியே குடிச்சாலும் வாடை அடிக்கும்லனே.
ஆ அதான் நானும் சொல்றேன், கேட்க மாட்டாரு.
கேளு, எப்படி நீ தெளிஞ்சு போ, எனக்கு கவாலி தான் முக்கியம். ஆனா ஒண்ணு, அவனை எங்களை கூப்பிடக்கூடாது.
எங்க அது உங்க சம்மதம் அது.
எங்களை வாடை வந்துச்சுன்னா எங்களை கூப்பிடக்கூடாது.
ஆ
இப்போ பீடி அடிக்க போற போடுறா,
ஆ
எங்களை கூப்பிடக்கூடாது.
பீடி அடிக்க போற
அவன் பார்க்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லா பார்த்துட்டானா அவன் கபாலையும் கொண்டு வந்து விட மாட்டான்,
சித்தப்பா. அதான் சொல்லிட்டேன்,
ஒரு நிமிஷம்
எவனையும் கொண்டு வந்து விட மாட்டான்.
அதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஹாய் ஆ போட்டுட்டா யாரா ஒரு பீடியா.
அண்ணே, ஒரு நிமிஷம். அப்படியே வாடை இருந்துச்சுன்னா எங்களை கூப்பிடக்கூடாது. எங்க 3
ஆமா
ஆ
யோ யோ எவன் வரப்போறாயா அதுக்குள்ள?
அப்பா ஏய் இப்போ தான்டா ஃப்ரீயாக இருக்குது, கொஞ்சம் அரிச்சிக்கிட்டே இருந்ததுடா.
ஐயே
எங்கே பீடி வச்சுருந்தீங்களா புடிங்க நீங்கிட்டு இருந்து, அது எங்கே?
சித்தப்பா இந்தா இருக்கு,
ஏய் குர்ரா யாரா ஃபஸ்ட்டு ரெண்டு தம்மு போடுவான்.
இந்தா சித்தப்பா.
எல்லாம் ஒரே
ஆனா வாடை வந்துச்சுன்னா
ஏய்
மாதிரியாக இருக்குதுடா.
எங்களை சொல்லக்கூடாதுப்பா.
பார்த்து பார்த்து சித்தப்பா,
ஆ
வாடை வந்துச்சுன்னா எங்களை கூப்பிடு.
வாடா வந்தா நாங்கள் பொறுப்பு இல்லை சொல்லிட்டேன் இப்பய.
ஆமா, எங்க மூணு பேர்த்தையும் கூப்பிடக்கூடாது.
இது ஒன்று வேற மாட்டி வேற.
ஆமா, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட்டும் கடைசி. வாங்கப்பா.
என்ன எப்படி பெத்த மகளே வாயா.
ம் ம்
யோ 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 எங்கே போய் சொல்லுது?
என்னடா அது ஒரு அக்கா போறாங்க.
ஏ நறுக்குறியா அப்படியா? நமக்கு என்ன, நமக்கு கேட்க
டேய்
என்ன
நமக்கு தெரியல.
நீங்கள் எனக்கு பிரச்சனை எனக்கு பிரச்சனைன்ட்டுக்கிறீங்க. எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவன் தான் பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி போகிறான்.
சித்தப்பா தங்கச்சி
கிளம்புடா. ஏதாச்சும் வாசனை கீசனை வருதானே குடிச்சிட்டு கொஞ்சம் ஊதி காட்டுறான்.
ஏ மாமா டேய், காலைல பல்லு விளக்குனா இல்லையா நீ?
விளக்கல சரி கரகரியா சி
பல்லு வைக்கலையா சித்தப்பா?
கரும என்ன ஆட இருக்குல்ல.
டேய்
யாரு
அதுக்கு
4 வாட்டி 4 பேஸ்ட் போட்டு தீத்து தீத்துன்னு தீத்து வேலைக்கு இருக்கிறேன்டா.
இப்ப இதுக்காண்டி அவன் ஓடிடுவான், இதுக்காண்டி அவன் ஓடிடுவான் இப்ப.
ஆ ஓடுறானா?
ஆமா.
அம்மா.
நான் பண்ணு போ.
சரி இருக்கட்டும். ஆ.